Hi everyone, அனைவருக்கும் வணக்கம். உங்களோட வாழ்க்கையை அழிக்கிற அஞ்சு பழக்க வழக்கங்கள் அவைகள் யாவை அப்படின்னு பார்க்க போகிறோம். உடனே இந்த அஞ்சு பழக்க வழக்கங்களை உங்களோட லைஃப்லேருந்து தவிர்த்துக்கோங்க. ஒரு மனிதர் பல கவலைகளுடன் இருக்கிறார்கள். தனது வாழ்க்கையை எதுவும் சரியாக செல்லவில்லை என்று நினைக்கிறார்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சீராக நடத்த முடியாததற்கு காரணம் வெளியுலக சூழ்நிலை இல்லைங்க, அது உங்களோட பழக்க வழக்கங்கள். இன்றைய நல்ல பழக்க வழக்கங்கள் உங்கள் நாளைய வெற்றியை தீர்மானிக்கும். அதே மாதிரி சில தீய பழக்க வழக்கங்கள் உங்களோட வாழ்க்கையை முழுசாவே அழிச்சிடும். இந்த வீடியோவில் உங்களோட தீய பழக்கங்களை வாழ்க்கையை மூலமோடு அழிக்கக்கூடிய அஞ்சு மோசமான பழக்கங்களை பார்க்கலாம். கடைசி வரை பாருங்க. கடைசி பழக்கம் உங்களை ரொம்பவே அதிர்ச்சி அடைய செய்யும். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. முதல் பழக்கம், தள்ளி போடுவது, ப்ராக்ரஸ்டினேஷன். ஒருத்தர் நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு நினச்சி வேலைகளை எல்லாமே தள்ளி போட்டுகிட்டே இருக்காரு. அது உங்களோட வாழ்க்கையை அழிக்கும் முதலாவது பழக்கம். நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வேலைகளை அப்புறம் பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், அடுத்த வாரம் பண்ணிக்கலாம், அடுத்த மாதம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தள்ளிக்கொண்டே போகிறீங்க. இதனால் என்ன பாதிப்பு வரும்? வாழ்க்கையில் முன்னேற முடியாது, வாய்ப்புகளை இழக்க நேரிடும், பயமா அலுப்பா வேலை செய்ய முடியாமல் போயிடுவீங்க. இந்த பாதிப்பெல்லாம் இந்த ஃபஸ்ட்டு பழக்கத்தில் உள்ளடங்கி இருக்கு. எப்படி இதை தவிர்க்கிறது? ஃபைவ் செகண்ட் ரூலை பயன்படுத்துங்க. ஒரு வேலையை ஆரம்பிக்க அஞ்சு முதல் ஒரு வரை கவுண்ட் செய்யுங்க, உடனே செயல்படுங்க. இப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் நீங்கள் அதை டக்குன்னு பண்ணிடணும், ஓகேங்களா? One two three four five, அந்த ஃபைவ் முடியறதுக்குள்ளே நீங்கள் அந்த ஒர்க்கை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். போமோடாரா டெக்னிக் பயன்படுத்துங்க. டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வேலை செஞ்சுட்டு ஃபைவ் மினிட்ஸ் ஓய்வு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சிலர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, காலேருந்து நைட்டு வரைக்கும் சீக்கிரம் சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் தொடர்ந்து ஒர்க் பண்ணுவாங்க. அந்த ஃபைவ் ஹவர்ஸும் அவங்க ரெஸ்ட் இல்லாமல் ஒர்க் பண்ணுறப்போ ஒர்க்கு முடிஞ்ச உடனே அவங்களால எதுவுமே பண்ண முடியாது, போய் தூங்கிடுவாங்க. ரொம்பவும் வந்து அவங்களுக்கு கஷ்டமாக போயிடும். அதனால் என்ன பண்ணுங்க, நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அரை மணி நேரத்துக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் ஓய்வு எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறமும் எந்த விதமான ஸ்ட்ரெஸ்ஸுமே இருக்காது, நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். உங்களோட டேயை ப்ரீ பிளான் செஞ்சுக்கோங்க. முக்கியமான வேலைகளை ஃபஸ்ட்டு செஞ்சுக்கோங்க. இந்த விஷயத்தில் ஃபஸ்ட்டு பழக்கத்தை பற்றி நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலான்னு எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து நெக்லெக்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அது பாதிப்படையும். அந்த வேலையை உங்களால் பண்ணவே முடியாது. பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இருந்தாலும் உங்களோட சோம்பேறித்தனத்தால் நீங்கள் அந்த ஒர்க்கை பண்ண மாட்டீங்க. இதனால நீங்கள் வெற்றி அடைய முடியாது, நினச்ச எந்த வேலையும் முடிக்க முடியாது. ஸோ இந்த ஒரு பழக்கத்தை நீங்கள் விட்டு ஆகணும். இப்போ பண்ணணும்னு நினைக்கிற விஷயத்த அப்பயே பண்ணுங்கள். ஃபைவ் செகண்ட்ஸ் மட்டும்தான் நம்மளோட மைண்டு வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். ஃபைவ் செகண்ட்ஸ்குள்ளே நீங்கள் முடிவெடுத்துட்டு டக்குன்னு அந்த ஒர்க்கை பண்ணி முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஜாலியாக இருக்கலாம்ல. ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இரண்டாவது பழக்கம், சோஷியல் மீடியா ஓவர் யூஸ். ஒருவர் மொபைல் ஸ்க்ரோல் செய்து நேரத்தை வீணடிக்கிறார்கள்.
நீங்கள் தினமும் ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் இன்ஸ்டாகிராம், யூடியூப், டிக்டாக்ல வீணாக செலவிடுறீங்களா உங்களோட நேரத்தை? ஒரு வருஷத்தில் இது ஆயிரம் மணி நேரம் ஆகுது. இதனால என்ன பாதிப்பு? நேரத்தை வீணாக்கும். உங்கள் மூளை எதையும் ஆழமாக சிந்திக்காமல் ஷார்ட் டேர்ம் டெப்போமைனுக்கு அடிமையாகிரும். உங்களோட கோல்ஸில் கவனம் செலுத்த முடியாது. இதையெல்லாம் எப்படி தவிர்க்கிறது? ஃபர்ஸ்ட் ஒன், ஸ்க்ரீன் டைமை கண்காணிங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் ஸ்க்ரீனை வந்து பார்க்குறீங்க, எவ்வளோ நேரம் ஃபோனை வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு ஸ்க்ரீன் டைம் கண்காணிங்க. சோஷியல் மீடியா டீடாக்ஸ் செய்யுங்க. அதாவது ஒரு வாரம் பயன்படுத்தாமல் இருந்து பாருங்கள். ஃபிக்ஸ்டு டைமில் மட்டும் பயன்படுத்துங்க. இப்போ உங்களுக்கு ஒர்க் இருக்கிற டைமில், இம்பார்ட்டண்ட்டாக ஒர்க் பண்ணுற டைமில், அந்த மாதிரி டைம்ஸில் நீங்கள் இந்த ஃபோனை எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. உங்களோட ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்ச நேரம், ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறத வச்சுக்கலாம். இதனாலையும் உங்களால் வந்து உங்களோட லைஃப்பில் நிறைய டைம் வேஸ்ட் ஆகுது. இது ஒரு கெட்ட பழக்கம்னு கூட சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயத்துக்காக மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். சும்மா டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணாதீங்க. மூன்றாவது பழக்கம், அதிகமாக யோசிச்சு கொண்டே இருக்கலாம். Over thinking. ஒருவர் சிறிய விஷயத்தை பெரிதாக யோசித்து கவலைப்படுகிறார்கள். ஓவர் திங்கிங் உங்களோட வாழ்க்கையே மூடிடும். நீங்கள் ஒவ்வொரு முடிவையும் மறுபடி மறுபடி யோசிச்சா முடிவெடுக்கவே முடியாது. ஒன்ஸ் நீங்கள் ஒரு விஷயத்தில் முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா ஒன்ஸ் டூ டைம்ஸ் யோசிங்க. ஆனால் அதே விஷயம் முடிவு எடுத்ததுக்கப்புறமும் உட்காந்து யோசிக்கிறது, முடிவெடுக்கவே ரெண்டு நாள் டைம் எடுத்து உட்காந்து யோசிக்கிறது, இந்த மாதிரி ஓவர் திங்கிங் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். இதனால் என்னெல்லாம் பாதிப்பு வரும்னு பார்க்கலாம். ஸ்ட்ரெஸ் அதிகரிக்கும். அழுத்தம் காரணமாக உடல் நலக்குறைவு ஏற்படும். செயல்பட முடியாமல் நிற்கிறது. இந்த பாதிப்பெல்லாம் நீங்கள் வந்து அடைவீங்க. இதையெல்லாம் நம்ம எப்படி தவிர்க்கிறது? ஃபைவ் செகண்ட்ஸ் ரூலை யோசிக்காமல் உடனே செயல்படுங்க. ஜேர்னல் எழுதுங்க. உங்களோட எண்ணங்களை வெளியே எழுதுங்க. உங்களுக்கு என்னென்னலாம் தோணுது, என்னென்னலாம் பண்ணணும்னு தோணுது, என்னென்னலாம் கஷ்டங்கள் இருக்குது, எல்லாத்தையுமே ஒரு நோட் எடுத்து எழுதுங்க. நீங்கள் கட்டுப்படுத்த முடியாததை விட்டுடுங்க. உங்களால் ஒரு விஷயத்தை நினச்சி ஓவர் திங்க் பண்ணுறீங்க ஆர் எதையாச்சும் நினச்சிட்டே இருக்கீங்கன்னா அந்த விஷயமே வேண்டாம், அதை அடியோடு மறந்துடுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து டென்ஷன் இல்லாமல் நல்லா இருக்க முடியும். நான்காவது பழக்கம், தவறான உறவுகள், டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப். ஒருவர் நெருக்கமாக உறவுகளில் தவறான அனுபவங்களை எதிர்கொள்கிறார்கள். உங்களோட சுற்றியுள்ள மக்கள் உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்துகிறாங்க கட்டுப்படுத்துகிறாங்க நெகட்டிவ் டாக்ஸிக் உறவுகளை நீக்காமல் விட்டுடுங்க. உங்களோட வாழ்க்கையை முழுசாக பாதிச்சிரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், உங்களோட பார்ட்னராக இருக்கட்டும், யாராகவே இருந்தாலும் அவங்க நெகட்டிவான பர்சனாக இருக்காங்க, ரொம்ப டாக்ஸிக்கான உறவாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள வச்சு விலகணும்னு நினைக்காதீங்க. அவங்கள முழுசாக அடியோடு நீங்கள் மறந்துடுங்க. அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறதே நீங்கள் மறந்துடுங்க. ஏன்னா அவங்க உங்கள் கூட இருந்தாங்க அப்படின்னா நீங்களும் நெகட்டிவ்ஸ் அதிகமாக யோசிப்பீங்க, நீங்களும் ஒரு டாக்ஸிக்கான பர்சனாக மாறிடுவீங்க. இதனால் என்ன பாதிப்பு ஏற்படும்? உங்களோட மனநிலை பாதிக்கும். நீங்கள் முன்னேறவே முடியாது. எப்போதுமே அதை பற்றியே யோசிச்சுட்ருப்பீங்க, நெகட்டிவாக யோசிப்பீங்க, டாக்ஸிக்காக இருப்பீங்க. உங்களோட கோல்ஸில் கவனம் உங்களால் ஒருபோதும் செலுத்தவே முடியாது. இதையெல்லாம் எப்படி தவிர்க்கிறது? உங்களை மதிக்காத உறவுகளை நீக்கிடுங்க. ஓகேங்களா? நான் சொன்ன மாதிரி அவங்கள அடியோட மறந்துடுங்க. உங்களை மதிக்காத உறவுகளை நீங்கள் நீக்கிடுங்க.
பாசிட்டிவ் சப்போர்ட்டிவ் மனிதங்களோட நீங்கள் இருக்கணும். இப்போ நெகட்டிவாக பேசிட்டு நமக்கு எந்த சப்போர்ட்டுமே பண்ணாத ஒரு சில நபர்களோட சேர்றதை விட நம்ம கூட பாசிட்டிவாக பேசிட்டு பாசிட்டிவான விஷயங்களை ஷேர் பண்ணிவிட்டு நமக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் வந்து சேருங்க. நீங்கள் யாரோட அதிகமாக நேரம் செலவிடுறீங்களோ அவங்கள ஃபஸ்ட்டு நீங்கள் கவனிங்க. அவங்க எப்படிப்பட்ட பர்சனாக இருக்காங்க, அவங்க பாசிட்டிவான பர்சனாக, அவங்க கூட சேர்ந்தால் நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், நாம் அவங்கள மாதிரியே ஆக முடியுமா, அவங்கள உட்காந்து ஒவ்வொரு நிமிஷமும் கவனிங்க. அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்களோ நீங்களும் அவங்கள மாதிரியே மாறிட முடியும். ஓகேங்களா? ஐந்தாவது பழக்கம் தன்னம்பிக்கை இன்மை, லேக் ஆஃப் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். ஒருவர் ஒரு வாய்ப்பை பயமாக தவிர்த்து விடுவார்கள். நீங்கள் உங்களை நம்பலை அப்படின்னா எதுவுமே முடியாது. தன்னம்பிக்கை இல்லாமல் இருப்பது உங்கள் அனைத்து வாய்ப்புகளையும் இழக்கிறதுக்கு சமம். தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது உங்களோட அனைத்து வாய்ப்புகளையும் ஆப்பர்ச்சுனிட்டியுமே நீங்கள் இழக்கிறதுக்கு தான் சமம். நீங்கள் ஒரு பர்சன் இருக்கீங்க, எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கீங்க, எதுவும் முடியாதுன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களை முன்னாடி ஆயிரம் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தாலுமே, நிறைய வாய்ப்புகள் இருந்தாலுமே அது உங்களுக்கு கிடைக்காது. Because உங்களுக்கு தன்னம்பிக்கையே கிடையாது. Self confident first. So நீங்கள் எல்லாத்துலேயுமே கான்ஃபிடென்ட்டாக இருங்க. செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும்தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து பார்த்து பண்ண முடியும். இதனால் என்ன பாதிப்பு? உங்களோட வாழ்க்கையில் பெரிய விஷயங்களை செய்ய முடியாது. நீங்கள் எதையுமே முயற்சி செய்ய மாட்டீங்க. என்னால் முடியாதுன்னு ஃபஸ்ட்டே நீங்கள் டிசிஷன் எடுத்துருவீங்க. உங்களுக்கே தெரியும் எனக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லை, நான் எல்லாத்துக்குமே பயப்படுவேன், நான் எதையுமே அக்செப்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னா உங்களால் எதையுமே பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் வந்து நம்பணும். எப்பயுமே தன்னம்பிக்கையோடு இருங்க. மற்றவங்க உங்களை மதிக்க மாட்டாங்க. உங்களுக்கே உங்கள் மேலே மதிப்பில்லை, நம்பிக்கை இல்லை அப்படிங்கும்போது அடுத்தவங்க எப்படி உங்களை நம்புவாங்க சொல்லுங்கள்? இதையெல்லாம் எப்படி தவிர்க்கிறது? டெய்லி பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸை சொல்லுங்கள். உங்களை பற்றி நல்ல விஷயங்களை சொல்லுங்கள். என்னால் இது முடியும், நான் இப்படி தான் இருப்பேன், நான் இந்த விஷயங்களெல்லாம் பண்ணுவேன், என்னால் வந்து நம்பிக்கையாக இருக்க முடியும், எனக்கும் தன்னம்பிக்கை இருக்குது அப்படின்னு நீங்கள் உங்களை பற்றியே பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸ் வந்து சொல்லுங்கள். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு விஷயம் ஏதாச்சும் ஒரு விஷயம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு அப்படின்னா அது நம்மளால் பண்ண முடியாதுன்னு ஃபஸ்ட்டே நம்ம டிசைட் பண்ணிடுவோம். அப்படி பண்ணக்கூடாது. என்னால் முடியும், நான் ட்ரை பண்ணுறேன், கண்டிப்பாக என்னால் முடியும், நான் சக்ஸஸ் பண்ணுவேன், இந்த மாதிரி பாசிட்டிவாக பேசும்போது நீங்கள் கண்டிப்பாக முன்னேறுவீங்க. நியூ ஸ்கில்ஸ் கற்றுக்கணும். புதிய அனுபவங்களை உங்களோட தன்னம்பிக்கை வந்து அதிகரிக்கும். இப்போது உங்களுக்கு எதுவுமே தெரியாமல் இருக்கிறப்போ உங்களுக்கு பயம் இருக்கும். எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு எப்படி வேலை கிடைக்கும், எனக்கு எதுவுமே கிடைக்காதுன்னு நமக்கு தோணும். அதுவே ஒரு நியூ ஸ்கில்ஸ், நம்ம நிறைய ஸ்கில்ஸை கற்றுக்கிட்டோன்னா எனக்கு என்ன, எனக்கு இந்த ஸ்கில் தெரியும், அந்த ஸ்கில் தெரியும், என்னால் நல்லாவே வந்து சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக மாற முடியும் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை வரும். ஸோ நிறைய ஸ்கில்ஸை வந்து நீங்கள் கற்றுக்கோங்க, உங்களை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. உங்கள் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வாங்க. எல்லாருமே நினைப்போம் நான் எப்போவுமே கம்ஃபர்டபுளாக இருக்கணும், கம்ஃபர்டபுளாக இருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களோ நீங்கள் அப்படியே தான் இருக்க முடியும். கம்ஃபர்டபுளாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ் பண்ணவே முடியாது. கொஞ்சம் உங்கள் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வந்து வெளி உலகம் எப்படி இருக்குது, என்னென்னலாம் விஷயங்கள் இருக்குது, எதையெல்லாம் நம்ம கற்றுக்கணும், எவ்வளோ எஃபர்ட்ஸ் போடணும், எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு பண்ணீங்க அப்படிங்கும்போது நீங்கள் நல்லாவே சக்ஸஸ் பண்ண முடியும். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் உங்களுக்கு இந்த அஞ்சு பழக்கங்கள் என்னென்ன, இதனால் என்ன பாதிப்பு ஏற்படும், இதை எப்படியெல்லாம் தவிர்க்கலாம், எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த அஞ்சு பழக்கங்களில் நீங்கள் இந்த தீய பழக்கங்களை கடைப்பிடிச்சிட்டு இருக்கீங்களா? இல்லை நான் சொன்ன விஷயத்தில் நீங்கள் என்னென்ன விஷயம்லாம் புதுசாக மாற்றலான்னு நினைக்கிறீங்க, அந்த விஷயத்தை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஆர் உங்களுக்கு வேறு என்ன பிரச்சனை இருக்குது, அதை சால்வ் பண்ண தெரியலையா, என்ன விஷயம் அப்படிங்கிறதையும் நீங்கள் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணேன். நெக்ஸ்ட்டு ஒன், இந்த அஞ்சு தீய பழக்கங்களும் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அதை உடனே மாற்றிக்கோங்க. உங்கள் லைஃப்பில் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் க்ரோ ஆகி போகணும்னு நினைக்கிற பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா இந்த அஞ்சு பழக்கங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பெட்டராகவே ரிசல்ட்டு தெரியும். ஓகேங்களா? Because எனக்கு ரிசல்ட் கிடச்சதுனால நான் உங்ககிட்ட இந்த விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். இதை நீங்கள் ஒருபோதுமே தவிர்க்காமல் கடைப்பிடிச்சிட்டே இருங்க. கடைசி வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரிஞ்சிருக்கு, இந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா என்னோடய வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த பழக்கங்களை எல்லாம் மாற்றணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் என்னோடய கமெண்ட்ஸ் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இதே மாதிரி நிறைய விஷயங்கள் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் நிறைய விஷயங்கள் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் வீடியோஸாக போட்டுட்டு இருக்கேன். Thank you so much. Next வீடியோவில் இன்னும் நல்ல டாபிக்ஸை நான் கொண்டு வரேன். ஃபுல்லாக பாருங்கள்.